எந்த பூச்செடியெல்லாம் வீட்டில் வச்சா நமக்கு நல்லது? நான் சொல்கிற இந்த 7 பூச்செடிகளை வைங்க, அழகாக இருக்கும், நல்ல வாசனை கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தேனீக்களுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கும் ரொம்ப பிடிச்ச செடிகள் Malli, Mullai, Sambangi. இந்த மலர்களிலிருந்து வர்ற நறுமணம் நம்ம மூளையில உணர்வுகளையும் நினைவுகளையும் ப்ராசஸ் பண்ற பகுதிகளை நேரடியாக ஆக்டிவேட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அதனால தான் மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை இது எல்லாத்தையுமே சீராக்கிறதுல இந்த 3 மலர்களும் முக்கிய பங்கு வகிக்குது. பேஷன் ஃப்ளவர், இது வந்துங்க நல்ல ஊதா வெள்ளை கலர்ல ஒரு கோலம் போட்ட மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. ரங்கூன் Malli, இது வந்து மொட்டா இருக்கும்போது வெள்ளை நிறமாகவும் அப்படியே வளர வளர இளஞ்சிவப்புல இருந்து சிவப்பு நிறமா மாறுங்க. பாரிஜாதம், இந்த பூ நைட்ல மட்டும்தான் பூக்கும், விடிஞ்சா உதிர்ந்துடும். இதை நைட் ஜாஸ்மின்னு கூட சொல்லுவாங்க. கோரல் கொடிமலர், இது ஒரு கொடிமர வகைங்க. ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி படர்ந்து பார்க்கவே நெஞ்சை வருடும் அழகு, அவ்வளோ அழகு. இந்த செடிக்கு மெயின்டெனன்ஸே தேவையில்லை.